இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம்னா பருப்பு வடை தான் செய்ய போகிறோம். வீட்டு முறை பருப்பு வடை எப்படி வந்து செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். இப்போ பார்த்தோம்னா இந்த கடலப்பருப்பை எடுத்து வச்சு ஊற வச்சு அதை வந்து மிக்சியில் வந்து அரைப்போம். நமக்கு தேவையான அதை வந்து அரைச்சிக்கணும். நல்லா கெட்டியாக அரைக்கணும். ஃபுல்லாகவே அரைச்சிடக்கூடாது, நைஸாக கொஞ்சம் நார்மலாக அந்த மாதிரி அரைச்சிக்கணும். அரைச்சிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து தேவைக்கேற்ப கரெக்டாக அரைச்சிக்கணும். மறுதடையும் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி தேவைக்கேற்ப நமக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இந்த மாதிரி இருந்தால் போதும். நமக்கு வந்து பாதி பருப்பு உடஞ்சி இந்த மாதிரி நைஸாக மாவு மாதிரி இருந்தால் போதும். இந்த மாதிரி பாதி உடஞ்சி பாதி இதாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி உடஞ்சிருந்தாவே போதும். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபுல்லாக எல்லாத்தையுமே அரைச்சிக்கோங்க. தேவையானதை ஃபுல்லாக அரைச்ச பிறகு பார்த்தோம்னா நமக்கு தேவையான பொருட்களை வந்து நம்ம வந்து இது எடுத்துக்கணும். வெங்காயத்தை நம்ம வந்து நான் பெரிய வெங்காயம் தான் வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம், மிளகாய், அப்புறம் பார்த்தோம்னா இது எல்லாத்தையும் நறுக்கி சின்ன சின்னமாக தேவைக்கேற்ற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பூண்டு பல் நம்ம சேர்த்தோம்னா கொஞ்சம் டேஸ்ட் வந்து அதிகரிக்கும். இந்த பூண்டை வந்து நம்ம வந்து நறுக்கி போட்டு வைக்காமல் நம்ம வந்து அது தோலை உரிச்சு விட்டு அப்படியே நம்ம வந்து இந்த கல்லில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். கல்லில் போட்டு நல்லா அடித்த பிறகு பார்த்தோம்னா நல்லா சின்ன சின்ன இருந்தாலும் தூளாக வந்துருக்கும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுதான் அது வந்து போட்டிருக்கோம். இந்த மாதிரி வந்த பிறகு நீங்கள் வந்து எடுத்துடலாம். கொஞ்சம் லைட்டாக நச்சு விட்டு கொஞ்சம் தூள் தூளாக இருக்கட்டும். இந்த மாதிரி வந்தோடனே நம்ம வந்து எடுத்து ஒரு இதில் வச்சுருவோம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக நறுக்கி வச்சிட்டோம். அதனால் மிளகாய், இங்கிட்டு பார்த்தா வெங்காயம், இங்கிட்டு பூண்டு பல். அதன் பிறகு என்ன பண்ணணும்னா நமக்கு கொஞ்சம் வந்து கொத்தமல்லி இதை வந்து போட்டுக்குவோம். கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி அதை வந்து வச்சுக்கலாம். அதன் பிறகு கருவேப்பிலை, அந்த கருவேப்பிலையும் நம்ம வந்து சேர்த்து வச்சுக்கலாம். இப்போ தான் மொத்தமாக இதுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இதில் சேர்க்க வேண்டிய பொருட்கள் இதுதான். இந்த மிளகாய், வெங்காயம், கொத்தமல்லி, பூண்டு, அதன் பிறகு பார்த்தோம்னா கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் எடுத்து வச்சு சின்ன சின்ன ஆக்கிட்டோம். தேவையான பொருட்கள் பார்த்தோன்னா உப்பு இதில் வந்து காமிச்சிருக்கேன். இதுதான் தேவையான பொருட்கள். இவ்வளவு தான் ஈஸியாக வந்து நம்ம செஞ்சுக்கலாம். இதெல்லாம் நம்ம வந்து சின்ன சின்ன பீஸாக நறுக்கி வச்ச பிறகு வந்து பார்த்தோம்னா இதை வந்து மாவில் வந்து மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். இப்போ இந்த மாவு எல்லாத்தையும் நம்ம அரைச்சி எடுத்த மாவு பார்த்தோம்னா லைட்டாக இது எல்லாத்தையும் நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணணும். இப்போ வந்து கருவேப்பிலை போட்டாச்சு. கொத்தமல்லியும் அது மேலே தூவி விட்டுக்கோங்க. கொத்தமல்லி நல்லா வாசனை கொடுக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் கொத்தமல்லி கருவேப்பிலையும். அதன் பிறகு பூண்டு பல்லு சின்ன சின்னமாக அரைச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த பூண்டு பல்லை போட்டுக்கோங்க. அதன் பிறகு மிளகாயை நீங்கள் வந்து மேலே தூவி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டு நம்ம வந்து பெசர வேண்டியதான் அப்படியே. இப்போ வந்து லாஸ்ட்டாக வெங்காயத்தை நம்ம வந்து கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை நம்ம வந்து போட்டாச்சு. இப்போ வந்து என்ன பண்ணணும்னா எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். இப்போ பார்த்தோம்னா எல்லாத்தையும் வந்து நம்ம போட்டாச்சு.
இப்போ நம்ம அதான் லாஸ்ட்டு நம்ம வந்து இதையும் உப்பையும் இப்போயே போட்டுக்குவோம். அப்போ தான் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். இல்லைனா மறுக மிக்ஸ் பண்ணுறாப்புல இருக்கும். ஒரு வழியாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ பார்த்தோம்னா இதை மிக்ஸ் பண்ணிடுவோம். மிக்ஸ் பண்ண நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, நல்லா வரும். மிக்ஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும் பக்கமே. அப்போயே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்போவே நம்ம வந்து உப்பு இருக்கான்னு பார்த்துக்கணும். இல்லைன்னா லாஸ்ட்டு நம்ம சுட்ட பிறகு நம்ம வந்து உப்பு பார்க்க முடியாது. ஏன்னா ஒரு வடையை சுட்டு பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கலாம் உப்பு இருக்கா என்னென்னா. இப்போ பார்த்தோம்னா ஃபுல்லாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ண பிறகு என்ன பண்ணணும்னா இனி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து வடை சுட தயாராகிட்டோம். இப்போ எண்ணெயை ஊற்றிக்கலாம், தேவையான எண்ணெய். இப்போ வந்து அதே மாதிரி உருண்டையாக ஊற்றிக்கோங்க, கொஞ்சம் சிறிதளவு உருண்டையாக ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு எடுத்துக்கிட்டு கையில் அப்படியே வச்சு நீங்கள் வேறு எந்த ஒரு இதுவும் தேவையில்லை, அப்படியே கையில் வச்சு இந்த மாதிரி அமுக்கி சப்பையாக அமுக்கிட்டீங்கன்னா போதும். இப்போ அந்த மாதிரி எண்ணெயில் வச்சிட வேண்டியதான், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு, வேலையே இல்லை. சிம்பிளாக அந்த மாதிரி போட்டுக்கோங்க. அதன் பிறகு இதே மாதிரி தான் மறுபடியும் அந்த மாதிரி எடுத்து உங்களுக்கு தேவைக்கேற்ப அந்த எண்ணெய்க்கேற்ப நீங்கள் வந்து உங்களுக்கு எத்தனை போட முடியுமோ அத்தனை இது போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெய்க்கேற்ப போட்டு வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு 6 இது போட்டு வைக்க போகிறேன். ஏன்னா எண்ணெய் அவ்வளோதான் ஊற்றி வச்சுருக்கேன், அதனால தான் இந்த மாதிரி பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்ம வந்து ஃபுல்லாக வந்து இந்த எண்ணெய்க்கு இதை வந்து போட்டு வச்சுக்குவோம். இந்த மாதிரி சின்ன சின்னமாக தட்டி நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கும், சாப்பிட்டு பார்க்கும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கோங்க. உருட்டிக்கிட்டு நீங்கள் வந்து சிம்பிளாக நீங்கள் வந்து எண்ணெயை வந்து போட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு நம்ம சிகப்பு கலரில் வரும். அப்போக்குள்ளே தான் எடுக்கணும். வெள்ளை கலரில் இருக்கும், அப்போக்குள்ளே எடுக்கக்கூடாது. சிகப்பு கலரில் இருக்கும்போது நம்ம வந்து எடுக்கலாம். இப்போ பார்த்தோம்னா எடுக்கும்போது காமிக்கிறேன். இந்த இதை பார்த்தோம்னா இந்த மாதிரி நல்லா பொரியுது பற்றியெல்லாம். இப்போ நல்லா இதாக இருக்குது. நல்லா லைட்டாக நகர்த்தி விட்டுக்கோங்க. தனித்தனியாக இல்லைன்னா ஒட்டிக்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து ஒட்டாத நம்ம வந்து கெட்டியாக தான் பண்ணியிருக்கோம், அதனால தனித்தனியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தனித்தனியாக இருக்குது. இந்த மாதிரி போட்டு நல்லா நீங்கள் ஒரு 7 இது சொல்லலாம். சுட்டு பாருங்கள், நிறையா இது போட்டு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. நான் தேவைக்கேற்ப நிறையா இது போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா ஒரு 3 தவணையாக சுடுறதுக்கு. இப்போ வந்து நல்லா செவந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து எடுக்கலாம், அவ்வளோதான். எடுத்து காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா எண்ணெயை வந்து வடிச்சுக்கோங்க. அந்த மாதிரி எண்ணெயை வடிச்சிட்டு பார்த்தோம்னா இது மாதிரி தான் இருக்கும். சின்ன சின்னமாக இருந்தாலும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. நம்ம கடையில் சாப்பிட்றத விட சோடா போட்டு கொடுப்பாங்க, அந்த மாதிரி சாப்பிட்றத விட வீட்டில் இந்த மாதிரி நீங்கள் வந்து சுவையான பருப்பு வடையை நீங்களே செஞ்சு சாப்பிட முடியும், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து வீட்டிலேயே நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. சுட்ட நம்ம ட்ரை பண்ண உளுந்த வடை இதுதான் வீட்டு முறை உளுந்த வடை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கீழே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி வீடியோ நம்ம நிறைய வீடியோ போடுவோம். சமையலுக்கான அனைத்து வீடியோவும் போடுவோம். இது வந்து இந்த வடை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், பொது பொதுன்னு இருக்குது, நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. நன்றி, வணக்கம்.